Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னோடய முடிக்கு, என்னோடய ஸ்கின்னுக்கு நான் என்னெல்லாம் வந்து போடுறேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து அழகாக நம்மளுடைய ஸ்கின்னையும் நம்மளுடைய ஹேரையும் ரொம்ப இயற்கையாகவே நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மடல் கத்தாழை எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சீரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேச்சுரல் சீரமாக இருக்கும். நம்ம கடையிலலாம் சீரம் வாங்க தேவையில்லை. இதையே நம்ம சீரமாக யூஸ் பண்ணிக்கலாம், லோஷனாக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் ஒரு ஹேர் டானிக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்தாழை வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இல்லையா, இதை நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்குள்ளே உள்ள அந்த ஜெல் மட்டும் தான் நம்மளுக்கு தேவை. அதனால அந்த ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கத்தியில் எடுக்க முடிஞ்சுது அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சு சுரண்டுனீங்க அப்படின்னா க்ளீனாக வந்து அந்த ஜெல் மட்டுமே அழகாக வரும். கத்தியில் கட் பண்ணால் கூட அந்த ஸ்கின்னோட சேர்த்து வரும். ஆனால் ஸ்பூனில் நம்ம சுரண்டி எடுக்கும்போது அந்த உள்ளே உள்ள ஜெல் மட்டும் அழகாக க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடும். ரொம்ப ஈஸியாக வந்து ஜெல்லை மட்டும் எடுத்துடலாம். ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க இல்லையா, அக்கா உங்கள் ஸ்கின்னுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா முகத்துல எல்லாம் எங்கேயுமே பருவெல்லாம் இருக்கவே இருக்காது. அங்கங்கே வந்து கரும்புள்ளி தெரியும், அது வந்து முகத்தில் உள்ள மச்சம், அதுதான் வந்து கரும்புள்ளிகளாக தெரியுமே தவிர எங்கேயுமே வந்து பருவோ இல்லை வந்து இந்த சின்ன சின்ன கட்டிகள் மாதிரியெல்லாம் வரும்ல அதுவோ இல்லை ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரைனஸாகவோ வந்து இருக்காது. நல்ல ஷைனிங்காக. பவுட்ரு நான் போட மாட்டேன் முகத்துக்கு. எப்போதும் வந்து நான் எப்படியெல்லாம் என்னோடய ஸ்கின்னை நான் வந்து பாதுகாப்பு பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து அப்படியே சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக இதை வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா பெண்கள் யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கும் நம்ம இதை போட்டு விடலாம், ஆண்களுக்கும் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணி விடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நிறைய பேருக்கு வந்து ஆயில் ஸ்கின் இருக்கும் இல்லையா, அவங்களுமே இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆயில் ஸ்கின் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன் அப்படின்னா இதில் நம்ம ஆயில் தான் நான் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அதனால வந்து எக்ஸ்ட்ரா ஆயில் வந்து அதிகமாச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா பரு வர ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்கின்னுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு கெமிக்கல் எந்த ஒரு கலரிங் எதுவுமே நான் இதில் சேர்த்துருக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு ஜெல்லு மட்டும் எடுத்துக்கிட்டேன். சுத்தமான செக்கில் ஆட்டி வாங்கின தேங்காய் எண்ணெய். இது வந்து நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ இவ்வளோ தான் அளவுன்னு இல்லை, நம்ம முடிக்கு, நம்மளுடைய முகத்துக்கு, பாடிக்கு ஃபுல்லாக கை கால் எல்லாத்துக்கும் தேய்க்கிறதுக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் நான் வந்து அப்படியே நான் வந்து ஃபுல்லாக மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிறேன். இதை நம்ம அரைச்சோம் அப்படின்னாவே அது ஒரு நம்ம சீரம் மாதிரியே இருக்கும். நம்ம பாட்டிலெல்லாம் வாங்கி சீரம் யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஒயிட் கலரில் அப்படியே வந்து நொர நொறையாக இருக்கும். இதை நம்ம ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து தாராளமாக வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம வெளியில் வச்சு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பனிக்காலத்தில் நம்மளுக்கு கை காலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பட்டை பட்டையாக சில பேருக்கு வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோடு கோடாக வெடிப்பு வரும் இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு டூ டேஸ் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்களேன், பயங்கரமான ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான், ஆனால் அவ்வளோ ஒரு நம்மளுடைய ஸ்கின்னையும் சரி நம்மளுடைய ஹேரையும் சரி ரொம்ப வந்து அழகாக வந்து பாதுகாக்கும். நான் என்னோடய முகம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போவுமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வந்து அந்த இளமையாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த சீரம் தான். இதுதான் நான் அடிக்கடி தூ குளிக்க போகும்போது கொஞ்சம் வந்து அப்படியே லைட்டாக வந்து லைட்டாகவே இல்லை நிறையவே போட்டுக்குவேன். நல்லா போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்குவேன். அதே போல் பார்த்திங்கன்னா ஹேருக்கும் அப்படி தான். நம்ம எப்பெல்லாம் வந்து தலை குளிக்கிறோமோ அப்போல்லாம் இதை வந்து நல்லா ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நம்ம எப்போது யூஸ் பண்ணுறக்கூடிய ஷாம்பு இருக்குல்ல, அதை வந்து தண்ணியில் கொஞ்சம் வந்து அப்படியே கலந்துட்டு நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் நான் போடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இதில் எந்த ஒரு ஸ்மெல்லு இருக்காது, எதுவுமே இருக்காது, இச்சிங் எதுவுமே வராது. நேச்சுரலாக ஒரு கத்தாழை ஜெல்லும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈரப்பதத்தை கொடுக்கக்கூடியதான். நம்மளுடைய முடி வேர்க்கால்கள்லாம் நல்லா உறுதியாக மாறுறதுக்கும் சரி, நம்ம தலையில் வந்து சில பேருக்கு இச்சிங் இருக்கும், பொடுகு இருக்கும். அந்த முடி வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக வந்து உடைய ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அந்த கீழே வந்து அந்த வேறு, அதாவது முடிய போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடி வந்து இப்படி ரெண்டாக விரிய ஆரம்பிக்கும். அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் குளித்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு வந்து சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முகத்துக்கு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா அப்ளை பண்ணுங்கள். அதை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. நான் அப்படியே வந்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், நம்ம நேச்சுரலாக வந்து ரெடி பண்ண வந்த சீரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுட்டு நம்ம குளிக்கும்போது தான் தேய்ச்சிக்கணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம வெளியில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம அப்பப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பாட்டிலை வச்சுட்டு லைட்டாக அப்படி ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த ஈரப்பதத்தோடு அந்த ஆயிலோடு சேர்ந்து நம்ம எண்ணெய் தேய்க்கவே தேவையில்லைங்க தலைக்கு. இது ஒன்றே போதும். இதுவே இதிலே தேங்காய் எண்ணெய் இருக்குது, நல்லா வந்து முடிக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுக்கக்கூடிய கத்தாழையும் இருக்குது. இதை சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் போட்டுக்கலாமா அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம். இதனாலெல்லாம் வந்து சளி பிடிக்காது. அதனால் வந்து தாராளமாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா இது மாதிரி முடியெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா சீப்பில் கூட நல்லா சிக்கு எடுத்துகிட்டு நல்லா வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. தலையில் நல்லா ஊற்றிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. மேலேருந்து உச்சி தலையிலேருந்து கீழே அந்த முடி முடிகிற வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு பக்கமாக அப்படியே கை விரல்கள்லேயே அப்படியே வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் ஒரு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு கால் மணி நேரமாவது கண்டிப்பாக ஊற வைக்கணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம போய் தலையெல்லாம் குளிச்சிக்கலாம். அதே போல் முகத்துக்கு போடும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அப்படின்னா இப்போ காட்டியிருப்பேன் வீடியோவில், அதே மாதிரி பாருங்கள். முகம், காது, கழுத்து, நம்மளுடைய முதுகு பகுதி, நம்மளுக்கு கை எங்கெல்லாம் எட்டுதோ அங்கே எல்லாமே நல்லா அந்த சீரம் வந்து அப்படியே மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா முகத்தில் நம்ம தேய்ச்ச அளவுக்கு இருக்கவே இருக்காது. அப்படியே ஸ்கின் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும் அந்த ஈரப்பதத்தை. அந்த கத்தாழை ஜெல்லையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும், தேங்காய் எண்ணெயும் அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். எந்த ஒரு பிசு பிசுப்பு எதுவுமே இருக்காது. ஒரு மாதிரி முகம் வந்து ஷைனிங்காக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக வந்து முடிக்கு ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நிறைய பேர் ஹேருக்கு நீங்கள் என்னக்கா யூஸ் பண்ணுறீங்க, டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுதான் நான் வந்து பெரும்பாலும் இதுதான் செய்வேன். குளிக்க போகும்போது கொஞ்சம் அப்படியே வந்து கத்தாழை ஜெல் எடுத்துகிட்டு அப்படியே தேங்காய் எண்ணெயோடு சேர்த்து அடிச்சுட்டு அப்படியே வந்து இது மாதிரி அப்ளை பண்ணிக்குவேன். இப்போ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இழுத்து பிடிச்சி ஒரு கொண்டை போட்டு மேலே அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் அதே சீரம் தான், வேறு எதுவுமே நம்ம இதில் கலக்கலை, அது மட்டுமே தான். அதை எடுத்துகிட்டு அப்படியே நல்லா கையில் ஊற்றிட்டு இப்படி நல்லா ரவுண்டாக இப்படி வந்து நான் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணுங்கள். நல்லா கழுத்து, காது, முதுகுத்து முதுகு பகுதி, நம்மளுடைய கை எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் லோஷன் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதில் இப்போ பனிக்காலம்னால நம்ம கையெல்லாம் வெடிப்பு வருது இல்லையா, நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும் இல்லை வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு துளி எடுத்துகிட்டு கை கால்லாம் தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா அந்த ஈரப்பதம் இருக்கும். நம்முடைய ஸ்கின் வந்து கை கால் எல்லாமே ஒரு ஷைனிங் இருக்கும். அதை நீங்கள் பார்ப்பீங்க, தேய்க்க தேய்க்கவே நம்மளுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷைனிங் வந்து வர ஆரம்பிச்சிடும். என்னோடய முகத்துக்கு நான் இதுதான் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவேன். எப்பாவது அதாவது வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்குவேன். மறுபடி வந்து முகமெல்லாம் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி பெரும்பாலும் வந்து அப்ளை பண்ணிக்குவேன். இல்லைன்னா வந்து ஏதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா, இப்போ ஏதாவது க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிக்குவேன். அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல பளபளன்னு அந்த ஷைனிங் இருக்கும். இப்போ பாருங்கள், தேய்க்க தேய்க்கவே அந்த பளபளப்பு வருது பாருங்கள். அப்படியே நான் தேய்ச்சேன் அப்படின்னா எனக்கு முகம் அப்படியே ரோஸ் கலரில் மாறிடும். இந்த மாதிரி தொட்டு ரவுண்டாக அப்படி நல்லா வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய புருவ முடி, இந்த கண்ணில் இருக்க இல்லையா இமைகள், இதுக்கு எல்லாமே நல்ல ஒரு ஹேர் டானிக் மாதிரி. இது நைட்டு கூட நம்ம இந்த சில பேருக்கு வந்து புருவம் இருக்காது, சில பேருக்கு வந்து இந்த இமைகளில் வந்து முடிகள்லாம் கம்மியாக இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நைட் நைட்டு கொஞ்சம் அப்படியே இந்த பட் பட்ஸ் இருக்குல்ல, நம்ம அதில் தொட்டு கூட லைட்டாக அப்படியே இந்த அந்த புருவத்துக்கு மட்டும் நல்லா அழகாக அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு படுத்துக்கலாம்.
அதே போல் நைட்டு முகத்துக்கும் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். சில பேருக்கு அது பிடிக்காது அப்படின்னா கூட அந்த பட்ஸை வச்சு மட்டும் இந்த கண் இமைகளில் உள்ள முடி, புருவ முடி இதுக்கெல்லாம் வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். இது நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னா தலையில் அப்படியே அந்த நம்மளுடைய தலையிலேருந்து உள்ள தொண்டை வரைக்கும் அது இறங்குறது நல்லா தெரியும். நம்மளுக்கு ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். அது அது நம்ம அதிகமாக நல்லெண்ணெய் தேய்ச்சா எப்படி இருக்கும், நம்மளுக்கு ஒரு மாதிரி தெரியும் இல்லையா? அது மாதிரியே அந்த கரகரப்பு வந்து அந்த எண்ணெய் இறங்குறது நல்லா தெரியும். இது மாதிரி நல்லா அப்படி வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து அப்படியே பேபி ஸ்கின் மாதிரி இருக்கும். அந்த முகம் வந்து குழந்தைங்களுடைய முகம் எப்படி இருக்கும் அந்த ஸ்கின்னு அதே மாதிரி இரு வர அப்படியே மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள் என்னோட அப்படியே அந்த கண்ணை பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த ஸ்கின்னு பாருங்கள், அப்படியே ஷைனிங்காக மாறிட்டே இருக்கு பாருங்கள். இது எந்த அளவுக்கு நம்ம தொட்டு தொட்டு தேய்ச்சிட்டே இருக்கிறோமோ அந்தளவுக்கு அந்த பளபளப்பு வந்து கொடுக்கும். முகத்தில் வந்து அவ்வளோவா வந்து சுருக்கம் வராது. இப்போ நம்மளுக்கு ஏஜ் ஆகிட்டே இருக்குது இல்லையா, அதிகமாக வந்து சுருக்கம் வராது. அந்த ஷைனிங் வந்து நல்லா இருக்கும். முகம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போதுமே வந்து ஸ்கின் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாவே நம்ம வந்து அழகாக தெரிய ஆரம்பிப்போம். அதனால் வந்து முகம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்படி தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நே வந்து இந்த வீடியோ கொடுக்கன்னே இருந்தேன். இன்னொன்று நேற்றெல்லாம் வந்து ஒரு மூணு கமெண்ட்ஸ் வந்துருச்சு, அக்கா உங்கள் ஸ்கின்னுக்கு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, beautytips கொடுங்கக்கா கொடுங்கக்கான்ட்டு கமெண்ட் வந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, நம்ம யூஸ் பண்ணுறதை அப்படியே நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு பதிவாகவே நான் கொடுத்துட்டேன். யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு த்ரீ டேஸ் தொடர்ந்து இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம குளிச்சாதான் முகத்துக்கு போடணுமா அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை செய்கிறோம், சமையல் கட்டில் வந்து சமைக்கிறோம் அப்படின்னா இந்த ஆயிலை வந்து அப்படியே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் சமையல்லாம் முடிச்சுட்டு முகமெல்லாம் கழுவிட்டு நம்ம வெளியே வருவோம் இல்லையா, அப்போ நீங்கள் கழுவிட்டு வந்து வெளியில் பாருங்களேன், அப்படியே நல்லா ஷைனிங்காக இருக்கும். அப்படி ஷைனிங்காக மாறுது, ஸ்கின்னு ரொம்ப நல்லா இருக்குது, ஹேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ரூட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். எப்போதுமே வந்து நம்முடைய தலைமுடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு அந்த வேர்க்கால்களில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வே முடியோட வேர்க்கால்கள் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஆகும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சுது, முகம் கைகாலெல்லாம் நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட்ஸில் மட்டும் சொல்லுங்கள். அடுத்து நான் வந்து beautytips அப்போ தான் கொடுப்பேன் நான், இல்லைன்னா நான் கொடுக்க மாட்டேன்.
இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு, அப்படியே ஃபுல்லாக அப்சர்வ் ஆயிடுச்சு. அந்த ஈரப்பதம் எல்லாமே முகத்துக்குள்ளே போயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு முகம். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து ட்ரையாக இருக்குது. ஆனால் அந்த ஷைனிங் பாருங்கள் அப்படியே இருக்குது. இப்படி தான் நம்மளுடைய முகம் சரி, கை கால் எல்லாமே இந்த மாதிரி அப்படியே வந்து அப்சர்வ் ஆயிரும். அந்த ஈரப்பதம் அப்படியே நம்மளுடைய ஸ்கின்னுக்குள்ளே போயிடும். ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப ஒரு அழகான ஒரு டிப்ஸ் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் திரும்ப வந்து கமெண்ட்ஸில் இது குழந்தைங்க யூஸ் பண்ணலாமா, ஜென்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க. எல்லாருமே இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து இருக்காது. ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து அது கீழே உள்ள குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சாலும் பிடிக்கல. ஏன்னா அதில் வந்து கத்தாழை இருக்கிறதுனால, கத்தாழை வந்து ஒரு குளிர்ச்சி இல்லை, அதனால கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதே போல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே என்ன மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கட்டும். ஓகேவா? Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸு கொடுங்க. Thank you.